வெந்தயம் மற்றும் கொத்தமல்லி விதை ஒரு அருட்கொடை. ஒரு டீஸ்பூன் வெந்தயம் மற்றும் ஒரு டீஸ்பூன் கொத்தமல்லி விதை எடுத்துக் கொள்ளவும். இரண்டு கப் தண்ணீரில் போட்டு பாதி அளவாக குறையும் வரை காய்ச்சவும். வடிகட்டி காலை நேரம் வெறும் வயிற்றில் பருகலாம். இரத்த சர்க்கரை கட்டுப்பாடு. வெந்தயம் இயற்கையாக இன்சுலின் செயல்பாட்டை மேம்படுத்தி சர்க்கரை அளவை குறைக்க உதவுகிறது. கல்லீரல் சிறுநீரக சுத்தம். கொத்தமல்லி விதைகள் உடலிலிருந்து நச்சுப் பொருட்களை வெளியேற்ற உதவுகிறது. உடல் எடை குறைப்பு. செரிமானத்தை சீராக்கி கொழுப்பை கரைத்து உடல் எடை குறைக்க உதவுகிறது. சருமம் தலைமுடி நலம். இரத்தத்தை சுத்தப்படுத்தி முகப்பரு, முடி உதிர்தல் போன்றவற்றை குறைக்கும்.